இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ரொம்ப பொதுவாக கோடை காலத்தில் எல்லோருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆகினால தான் இன்றைக்கு இந்த உச்சி வெயிலினுடைய இந்த தாக்கத்தை குறைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய சார்பில் கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த சூழல் கூட எப்பொழுதும் மக்கள் பணியில் அக்கறையோடு இருக்கின்ற கட்சி அதிமுக என்பதை பறைசாற்றுகின்ற வண்ணம் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க எல்லா இடத்துலையும் தண்ணி பந்தலை அமோகமாக திறக்கிறோம். திறப்பது மட்டுமல்ல, துறந்த தண்ணி பந்தலை தினமும் காலையிலிருந்து மதியம் வரை இந்த வெயில் தாக்கம் குறைகின்ற வரை எங்களுடைய அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள் முறையாக அங்கே இருந்து தண்ணீரையும் குளிர்ந்த நீரையும் மோரையும் இன்ன பிற பழங்களையும் தினமும் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். அதான் முக்கியமான விஷயம். ஓப்பன் மட்டும் முக்கியமான விஷயம் அல்ல. நிறைய இடங்களில் ஓப்பன் ஆகிட்டு அப்படியே இருக்குது பிற கட்சிகள்லாம். ஆனால் நாங்கள் மிக சரியாக முழுமையாக முறையாக அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வெயில் தாக்கம் குறைகின்ற வரை அதிமுக சார்பில் திறந்த தண்ணீர் பந்தல்கள் அத்தனையும் முறையாக பராமரிக்கப்படும் என்ற நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக நீங்கள் கேட்ட நாட்டில் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுத்தேன். தமிழ்நாட்டில் வெயிலுடைய வெப்ப அலை வீசுகின்றது. வெப்ப அலை வீசுகின்ற அந்த நேரத்தில் அந்த பொதுமக்கள் அந்த பயணத்தை தவிர்த்துக்கணும். உச்சி வெயிலில் பயணம் செய்வதையோ நீண்ட தூரம் நடந்து செல்வதையோ தவிர்த்துக்கணும். ரொம்ப ஸ்வெட் ஆகிறப்ப நம்ம டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால் பிளென்டி ஆஃப் வாட்டர்ஸ், அதிகமான நீரை நம்ம அருந்தணும். தண்ணீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், லைம் ஜூஸ் குடிக்கலாம். அதனால் நம்ம வந்து அந்த உடம்பை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்ம வச்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. மருத்துவர்கள் அதை தான் அறிவுறுத்துகிறாங்க. அதனால் பெரிய நிறுவனங்களில் கூட பணிபுரியக்கூடிய நிறைய தொழிலாளர்கள்லாம் அவங்க டீஹைட்ரேஷன் ஆகாமல் இந்த தொழில் நிறுவனங்கள் அவங்களாம் நான் அவங்கள பார்த்துக்கணும். இருக்குது, அது மரணம் வரைக்கும் போகும் அப்படின்றத நான் ஏற்கனவே எச்சரித்திருந்தேன். இப்போ அரசு மருத்துவமனையில் இப்போ சென்னையிலலாம் அந்த மருத்துவமனைகளில் வந்து தனியாக படுக்கை வசதி ஏற்படுத்திக்கிறாங்க. அது நான் நல்ல விஷயமாக பார்க்குறேன். இன்னும் தமிழ்நாடு முழுக்க எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையுமே அதை நம்ம விரிவுபடுத்தலாம். பொதுவாக பொதுமக்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுக்கணும். டூஸ் என்ன, டோன்ட்ஸ் என்ன, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதை அறிவுறுத்தணும். அதனால் அதை இந்த அரசு இன்னும் முழுமையாக செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த சொட்டு இது கொரோனா தடுப்பூசி குறித்து பல்வேறு இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை
பொதுமக்களுக்கு நீங்க செல்லக்கூடிய அறிவுரை என்ன?
இல்லை, பொதுவாக அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைங்க. பொதுவாக எந்த தடுப்பு மருந்துகளுமே வந்து நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு தான் வந்து பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு மத்திய அரசு, அது ICMR, இப்படி பல வல்லுநர்கள் குழுவெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி பல கட்டமாக வந்து அதை ப்ரூவன் பண்ணி தான் எந்த தடுப்பு மருந்தையுமே பொதுமக்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது இந்த நேரத்தில் நம்ம எதுவும் பேனிக்காவோ பதட்டமாகவோ அது ஒரு பெரிய இஷ்யூவாவோ விவாதமாகவோ ஆக்க வேண்டிய நிலை அல்ல. அந்த நேரத்தில் அந்த தடுப்பு மருந்துகள்லாம் மிக சரியாக அந்த நம்மெல்லாம் உயிருக்கு பயந்த அந்த காலகட்டத்தில் துணை நின்றன. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து அந்த AEFIன்னு சொல்லுவோம். அதாவது எந்த தடுப்பு மருந்துகளுக்குமே வந்து அட்வர்ஸ் எஃபெக்ட் ஃபாலோட் பை இம்யூனைசேஷன் சொல்லுவோம். அட்வர்ஸ் எஃபெக்ட் ஃபாலோட் பை immunisation சொல்லுவோம். 1 in million சொல்லுவோம். இப்போ சாதாரணமாக நம்ம போலியோ சொட்டு மருந்து போடுறோம் பாருங்களா, அதிலே கூட 10 லட்சம், 1 மில்லியன்றது 10 லட்சம் குழந்தைகளுக்கு நம்ம போடுகின்ற பொழுது ஒரு குழந்தைக்கு அது அந்த போலியோ அந்த தொற்று ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இதில் 1 in million வந்து ரொம்ப ரேரஸ்ட் ரேராக இந்த பிளட்டு உறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரி ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்கிறது. லண்டனில் அதுக்குண்டான தகவல் சொல்லிக்கிறாங்க. அதனால் அது குறித்து இப்போ நம்ம பெரிய அளவில் பதட்டமோ பயமோ அல்லது அது குறித்தான விவாதமோ சொல்ல தேவையில்லை. நம்ம கொஞ்சம் நம்ம கூலாக காமாக இருக்கலாம். அந்த நேரத்துக்கு அது பயனுள்ளதாக இருந்தது. அது இன்னும் வல்லுநர்கள் குழு அதை இன்னும் விரிவாக வந்து இன்னும் அவங்க இன்னும் முழுமையான அந்த ரிசர்ச்சை, அது இன்னும் அந்த பேக் எஃபெக்ட் என்ன மாதிரியான அட்வர்ஸ் எஃபெக்ட் ஏதாவது வந்திருக்கான்றதை பார்த்து அதை மக்களுக்கு சொல்லணும்னா மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்குன்ற கருத்தை மட்டும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். புதுக்கோட்டை அங்கே வந்து ஒரு 30க்கும் மேற்பட்ட இடங்களில் தண்ணீர் பந்தல் திறந்திருக்கிறோம். 30 தண்ணி பந்தலுமே இப்போ வந்து 10 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து அதை பராமரிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து கூடுதலாக வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட இடங்களில் 100 டச் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். அந்தளவுக்கு தண்ணி பந்தல் நடத்துவதற்கு தொண்டர்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அதனால் அதை மக்கள் பயன்படுத்திக்கணும். புதுக்கோட்டையில் நகரச் செயலர் பாஸ்கர் அவர்கள் மிக சிறப்பாக அந்த ஐஸ்கிரீம் பந்தலை நகரக்கழகம் சார்பாக ஏற்பாடு செஞ்சு டெய்லி 1000 பேர் அதிகமாக இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லா ஐஸ்கிரீம் கொடுக்குறோம், மக்கள் அதை பயன்படுத்திக்கணும். அதனால் மற்றவர்களுக்கு நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீரை, மோரை, பானகத்தை, ஜூஸை, ஐஸ்கிரீமை கொடுக்கறது அதிமுகவுடைய கடமை. பொதுச்செயலாளர் அதை சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கும் மனநிறைவு ஏற்படுகிறது. நன்றி.